హినారు మోళ గ్రామ ఏం ఎం వి శివకుమార్ మన నిర్మాణ కమగారి కోడి మొత్తం రూపాయ హోళ గ్రామ మంగళమ్మ కోం సుజువు వసతి నిర్మాణ కమగారి కోడి మొత్తూర ఇప్ప రూపాయ మల్రాజు గ్రామ పుత్తాయమ్మ కోన్ గోస్వామి మన నిర్మాణ కమగారి కోడి మొత్త ఆర్ రూపాయ மூளை கிராம சுனித்த எம் கே முருவாமி வசதி நிர்மண காமகாரி கூலி மொத்த பதினோரு சாயூர எம்பத்த எண் ரூபாய் பதினாறு மூளை கிராமதேர்ம காமகி கூலி மொத்த ஏழு சூர எம்பத்த நான்கு ரூபாய் பதினாறு மூளை கிராமெட்டி ரவர வசதி நிர்மண கமகாரி கூலி மொத்த ஆறு சாய் பதினாறு கிராமம்மா கோம் சித்தப்பர் பச வசதி யோஜனை கமகி கூலி மொத்த ஆர் சாய் ஆறு ரூபாய் மூல கிராமலட்சி கோன் பி மாதர் பச வசதி யோஜனை நிர்மாண காமகாரி மொத்த ஹன்னெடு சாயிரத்த எட்டு ரூபாய் பதினாறு மூல கிராம கிருஷ்ணகிர டாக்டர் ஆர் அம்பேட்கர் வசதி நிர்மண யோஜனை கூலி மொத்த ஹதினெண்ட் சாயூர இப்போநீர் அவர வசதி யோஜனை நிர்மணம் கூலி மொத்த எட்டு హినారు గ్రామ చోం ఎస్ గోడపరవర బసవసతి యోజన నిర్మాణ కలి మొత్తం ఇప్పకృత హ్రమీత కోం రాజరావర బస వసతి యోజన నిర్మాణ కూలి మొత్తం ఇప్పినారు మేళ గ్రామ దొర్తయమ్మ కోం అంశిరవర బసవసతి యోజన నిర్మాణ కూ మొత్త ఆర్ సూర మూవ హ్రమకోం రవిరవర బసవసతి యోజన నిర్మాణ కలి మొత్తం సవరద ఏర తొంభత్త ஆறு ரூபாய் நேத்திரா கோம் ராஜேர் டாக்டர் அம்பேட் வசதி யோஜனை ரூபாய் லட்சியார் கோம் பண்ற டாக்டர் அம்பேட் மனைவியோலி மொத்த ஆர் சாய் ரூபாய் பதினாறு நாலு கிராம பல்லவி கோம் நாராயணர் ஆர் அம்பேட் வசதி நிர்மண யோஜனை கூலி மொத்த நாலு சாயூர இப்ப ಹದಿನಾರು ಮೋಳೆ ಗ್ರಾಮದ ಕೆಂಪ್ರಾಜನ್ನಪ್ಪಂ ಶಿವಣ್ಣರವರ ದನದ ಕೊಟ್ಟಿಗೆ ನಿರ್ಮಾಣ ಕಾಮಗಾರಿ ಅಂದಾಜು ಮೊತ್ತ ಐವತ್ತೇಳು ಸಾವಿರ ಖರ್ಚಾಗಿರ್ತಕ್ಕಂಥದ್ದು ಹನ್ನೊಂದು ಸಾವಿರದ ಅರವತ್ತು ರೂಪಾಯಿ ಹದಿನಾರು ಗ್ರಾಮದ ದೇವಮ್ಮನಿಕರಿಸ್ವಾಮಿರವರ ವಸತಿ ನಿರ್ಮಾಣ ಕಾಮಗಾರಿ ಕೂಲಿ ಮೊತ್ತ ಮೂರು ಸಾವಿರದ ನೂರ ಅರವತ್ತು ರೂಪಾಯಿ